உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க, அப்படியே ஃபுல்லாக வந்து பாருங்கள். நம்மக்கிட்ட என்ன பொருள் இருக்குது அப்படின்னா வேர்க்கடலை, உப்பு கடலை, மூக்கடலை, பச்சை பட்டாணி, வேர்க்கடலை எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பச்சை பட்டாணி, மஞ்சள் பட்டாணி, மூந்தால், பேரிச்சம்பழம், மஞ்சள் பட்டாணி எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பச்சை பயிறு. இங்க பாருங்க, அக்கா உட்காந்து அட்டை அடிக்கிறாங்க. வேர்க்கடலை அட்டை தான் இப்போ வந்து அக்கா வந்து அடிச்சிட்டு இருக்காங்க. பாப்பா பாருங்க லேபிள் ஒட்டுறா. அஃபியா கட்டை ஒட்டுறியா காமி? ஒட்டு. எங்களோட வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் அப்படின்ற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் என்ன வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷனில் வரும். பாப்பா பாருங்கள் கரெக்டாக ஒட்டிட்டா. ஹோல்சேல் கடைக்கு கொடுக்கும்போது 10 பத்தா கயிறு கட்டி நாங்கள் வந்து கொடுப்போம். ஒரு அட்டையோட ரேட் வந்து கேட்குறீங்க. ஒரு அட்டையோட ரேட் வந்து 35 ரூபா. 10 ரூபா அட்டை கேட்டிங்க அப்படின்னா 70 ரூபா. சிங்கிள் சின்னதாக 5 ரூபா பொருள் கேட்டிங்கன்னா 35 ரூபா ஒரு அட்டையோட ப்ரைஸு. உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த பேக்கிங் மிஷின் வச்சு தான் நாங்கள் வந்து பேக்கிங் வந்து பண்ணுறோம். ஏதாவது கேள்வி கேட்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு கேள்வி கேளுங்க. பாருங்க எங்கள் பாப்பா ஒட்டுறத கரெக்டாக ஒட்டணும். நடுவில் டச் பண்ணுங்கள். டபுள் டச் கொடுத்தீங்கன்னா லைக் ஆயிரும். சைடில் லைக் கொடுக்குறீங்க, thank you. Double touch கொடுத்தீங்கன்னா லைக் ஆயிரும். ஆ சூப்பர். இங்கே ஒட்டணும், இங்கனக்குள்ளே தான் ஒட்டணும். மொபைலில் நடுவில் இருக்குல்ல, நடுவில் டபுள் டச் கொடுத்தீங்கன்னா லைக் ஆயிரும். டபுள் டச் கொடுங்க. டபுள் டச் கொடுங்க. மொபைலுக்கு நடுவில் 2 டைம் கிளிக் பண்ணிங்கன்னா லைக் ஆயிரும். வேர்க்கடலை தான் அட்டை அடிச்சிட்ருக்கோம். வேர்க்கடலை, உப்பு கடலை, மசாலா கடலை, பச்சை பயிறு, பச்சை பட்டாணி எல்லாமே நம்மக்கிட்ட அட்டை வந்து நாங்கள் வந்து வியாபாரம் வந்து செய்கிறோம். ஒரு அட்டையோட ப்ரைஸ் வந்து 35 ரூபா. நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா 8531830534 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில் கேட்டிங்க அப்படின்னா டிஎம் பண்ணுவோம். நாங்கள் வாட்ஸ்அப்பில் டிஎம் பண்ணி வச்சுருவோம்.
இங்க பையன், எங்க பையன்? அம்மா.
மொபைலுக்கு நடுவில் டச் பண்ணுங்கள், லைக் ஆயிரும். தப்பு நீ ஒட்டுறது. மொபைலுக்கு நடுவில் டச் பண்ணிங்கன்னா லைக் ஆயிரும். லைக் போட்டு நீங்கள் கேள்வி கேட்கலாம்.
ஏதாவது கேள்வி கேட்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் லைவ்ல வந்து தாராளமாக கேட்கலாம். இந்த பாருங்க, இப்போ வந்து லைனுக்கு போகிறதுக்காக எடுத்து வச்சிட்ருக்கோம். நடுவில் டச் பண்ணுங்கள். மொபைலுக்கு நடுவில் டபுள் டச் கொடுத்தீங்கன்னா லைக் ஆயிரும். டபுள் டச் கொடுங்க. Thank you. Double touch கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. மொபைலுக்கு நடுவில் தான் வந்து கொடுக்கணும். டபுள் டச் கொடுக்குறீங்க, thank you. அதான் இப்போ வந்து சொல்லி
ரெண்டு வாட்டி வாங்கிக்கலாம், அப்புறம் வாங்கிக்கலாமா? நல்லா காய் நல்லா இருந்தா பார்க்கலாம்.
நல்லா இருந்தால் பார்த்து வாங்கிட்டு வரேன். இப்போ
நல்லா இருந்தா 5 காய் வாங்கிட்டு இல்லைன்னா ரெண்டு வாங்கிட்டு.
டபுள் டச் கொடுங்க. எடுத்துகிட்டு போகிறேன், எடுத்துகிட்டு போகிறேன். இருங்க, அந்த பாறை உட்காந்துருக்கோம் உட்காந்துங்க. அது வேற உட்காந்து போக மாட்டேங்குது. வீட்டுக்கார் பார்த்தா பாட்டி.
ஐயோ, அவங்க தண்ணி விட்டுட்டு போறாங்க.
அட்டை ஒட்டி கொடு ஆண்டி.
நான் ஒட்டிட்டேன்.
லைக் போடுங்க, டபுள் டச் கொடுங்க. மொபைலுக்கு நடுவில் டபுள் டச் கொடுத்தீங்கன்னா லைக் ஆயிரும். உங்களுக்கு பொருள் வேணும் அப்படின்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டபுள் டச் கொடுத்துட்டு லைக் போடுங்க. Thank you, thank you.
Aunty, இப்ப நீங்க இது அம்மா
ம் அங்கே சொல்லு ஆண்டிட்ட.
நான் என்ன பண்றேன், போன்ல ஒரு வார்த்தை பேசிட்டு இருக்கேன். என்ன சுத்திக்கிட்டு வரேன்.
ஹாய் ஹாய், வாங்க கேள்வி கேட்கலாம். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இருக்கா
மத்தியானம் சாப்பிட்டீங்களா? ஏன் வேஸ்ட் ஆக்குற?
வச்சுக்கா.
அக்கா குடுக்கா, ஒட்டாத. ஆஃபியா ஏன் வேஸ்ட் ஆக்குற?
மேல இருக்குக்கா, மேல இருக்குக்கா.
குடுக்காத, குடுக்கா,
இது இல்லக்கா, இது ஓசி போடலக்கா. மேல இருக்கு, மேல இருக்குக்கா.
வேஸ்ட் ஆக்குற. மதிய வணக்கம், ஹாய். என்ன ஓவரா பண்ற?
அவன் வச்சுக்கலாமா? குடுமா ஓட்டலாம்.
சாப்பியா இங்க பாரு, இது எல்லாத்தையும் எடுத்து இதுல ஒட்டு. அவள்கிட்ட கொடுக்காத. அது எல்லாத்தையும் எடுத்து அட்டையில ஒட்டு. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களான்னு கேக்குறீங்க. நல்லா இருக்கோம், நாங்கெல்லாம் சாப்பிட்டோம். சவுண்ட் இல்லாம லைவ் போடுங்க அப்படின்றீங்க. அழுவக்கூடாது, பத்துக்கிறவா, அழுவக்கூடாது. நீங்க எந்த ஊரு? இது காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் உத்திரமேரூர். இல்ல லேபிள் வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல, அதுதான்.
இதுதான் கரெக்டா ஒட்டி இருக்கு மேடம்.
லைக் போடுங்க, நடுவில் டச் லைக் போட்டாச்சு அப்படின்றீங்க. நன்றி நன்றி. லைவ் சவுண்ட் இல்லாமல் லைவ் போடுங்கன்றீங்க. ஆமாம் ஆமாம், இந்த பிள்ளைங்க ஒரே சவுண்டு கொடுக்குதுங்க, வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் டபுள் டச் கொடுத்துட்டு வீடியோ பாருங்க. அப்படியே நான் லைவாகவே காமிச்சிட்டு இருக்கேன் நம்மக்கிட்ட என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்றத.
மண்ணியே ஒட்டி.
இந்த இவங்க தான் என்னோட பெரிய பொண்ணு. லைக் போடுங்கன்னு சொல்லு. திண்டுக்கல் மண். Okay okay. Finance real estate Dindigul. Okay okay, thank you. நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் போடணுன்னா லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து லைவ் வாங்க, வீடியோவும் பாருங்கள். திண்டுக்கல்லேருந்து நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு பெரிய பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் லீவு.
ஆண்டி கொட்டுவா?
சாப்பியா? அந்த பாட்டி போயிட்டாங்களான்னு பார்த்துவா, டக்குன்னு போ. என்ன பிஸ்னஸ் அப்படின்னு அக்கா போயிட்டாங்களா? ஆ, எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தா திட்டுவாரு.
சொல்லுக்கா.
சொல்லிட்டு வரேன், நீங்க போங்க, நான் வரேன். பாட்டி நீங்க போங்க, நான் வரேன். வரேன், இப்போ வரேன்.
நான் வீட்டுக்கு தான் போறேன்.
ஆ
இங்க அடிக்கிறாங்களே, அதெல்லாம் பாக்குறேன்.
அம்மா அழுகுறேன்.
முடிஞ்சு இங்க.
இது பாரு, இதெல்லாம் இதெல்லாம் இது அப்படி இருக்குது பார்த்தா சரிதானா?
அதான் அதான். ம்,
இது இதெல்லாம் வச்சு இதெல்லாம் பேப்பர் வர சொல்லும், இதெல்லாம் அழுகோ போடுங்கோ, பாயிண்ட் பண்ணி வைங்கோ.
ஆமாம் பார்த்தேன். அந்த சைடு வேற இருக்கு.
அங்க வேற அந்த சைடுங்க இதை மாட்டலாம்.
ஆ மிஷின்.
இதெல்லாம் இந்த மாதிரி தானே நமக்கு இது.
அதான் அதான்.
இது வேற, இதெல்லாம் வேற சீப்பு
இது பேரிச்சம்பழம்.
இது யாரா பேசணும்?
ம்,
இந்த கடையில இருந்து
லைக் போடுங்க. இந்த பாருங்க, இந்த சைடு அடுக்கி வச்சிருக்கோம் பாருங்க. இது எல்லாமே இப்போ வந்து லைனுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். லைக் போடுங்க. பேரிச்சம்பழம் வந்து கிலோ வந்து 110 ரூபா. உங்களுக்கு ஆர்டர் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 8531830534 கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு கிலோ வந்து 110 ரூபா. Thank you. Like பண்ணிட்டவங்களுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் தொழில் மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள். Thank you thank you. நடுவில் டச் கொடுங்க, டபுள் டச் கொடுங்க. Thank you. உங்கள் தொழில் மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள். Thank you thank you. Double touch கொடுங்க, நடுவில் கொடுங்க, மொபைலுக்கு நடுவில் கொடுங்க. Thank you.
நல்லா இருந்தா நல்லா தண்ணி 6 இருந்தா 5 வாங்கிக்கோ. 10 ரூபா எலுமிச்சை பத்தி எடுத்துக்கோ. அப்புறம் சரி, நீங்கள் எடுத்து 10 ரூபா.
எலுமிச்சம்பழம் வாங்கி வச்சுருக்கேன் வீட்டில். வீடியோ கிளியராக இருக்கா? கமெண்ட் பண்ணுங்கள்.
பாருங்க, லேபிள் ஒட்டி அட்டை லேபிள் போட்டால் தான் நம்ம வந்து அட்டை அடிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அக்கா தான் வந்து போட்டுட்ருக்காங்க. அப்படியே இந்த சைடு இப்போ மிஷின் பேக்கேஜ் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறோன்னு பாருங்கள். மசாலா கடலை. ஏய், நான் மட்டும்தான் லைனில் இருக்கேன். Okay okay. நிறைய பேர் கமெண்ட் பண்ண மாட்டாங்க, அப்படியே வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பிச்சுக்கூடாது, மடக்கி வச்சுக்கோ.
என்னம்மா
அல்லாஹூ. ஹாய் வாங்க. நடுவில் டபுள் டச் கொடுங்க. படுத்துக்கோ, மடியில் படு. அம்மா அடியில் படு. அத்தா வந்து பார்த்தாங்கன்னா திட்டுவாங்க. ஹாய் வாங்க.
அம்மா ஏம்மா லேபிள் போடுது இவ்வளோ சைடாக கிடக்குது?
அட்டை கொஞ்சம் இதாக இருக்கா, சின்னதா?
சைடாக கிடக்குது. இது வரல, ரொம்ப ரொம்ப சைடாக போட்டு வச்சுருவாங்கம்மா. நேராகவே இல்லை அது.
கண்ணை மூடு.
கேப்புங்க அதே மாதிரி வர அப்புறமா நீங்கள் கூட நல்லா இருக்கும்.
என்ன காத்தே வர மாட்டேங்குது.
வீடியோ வந்துடுவாங்க, நல்லா இருக்கும்.
ஃபேன் போடாதான் காத்து வரும்.
அதான் பார்க்குறேன், மேலே ஃபேன் இல்லைன்னு. ஹாய் வாங்க.
இப்ப போட்டுக்கலாம்க்கா, போட்டுக்கா.
ஆமாங்கக்கா, அக்கா தண்ணி ஊற்றுங்கக்கா.
உங்க ஃபேஸ் காட்டுங்க அப்படின்றீங்க.
ஃபோன் காசு கேட்குறாங்க.
ஹலோ, இந்த பாருங்க என் பொண்ணோட ஃபேஸ் காமி.
தண்ணி குடிச்சிட்டு
இருக்காங்கன்னா போயிட்டாங்களா?
போயிட்டாங்க.
உள்ள கொண்டு பேச முடியுங்களா?
வீடு பார்த்து வாங்கிட்டு வந்தீங்களா?
செட் ஆகுமா உங்களுக்கு?
ஆனா இந்த ஜன்னல்லாம் இல்லக்கா, ஜன்னல் இல்ல, வேணான்ட்டாரு அவரு.
எங்க வீடு பார்க்குறோமா? குடோனுக்கா
வீட்டுக்கா குடோனுக்கா?
குடோனுக்கு பார்த்தாரு, வேணான்ட்டாரு.
ஓ, இதுக்கே நல்லா முடியாதா? நானே எல்லாரையும் விட்டு என்ன போச்சீங்க?
8000ன்ற மாதிரி யோசிச்சேன். 8000 வாடகை கொடுக்குறோம்லக்கா, அது கம்மியா பார்த்தாரு. ஆனா என்ன இடம் செட் ஆகாது.
எங்கக்கா பார்த்தீங்கன்னா லாஸ்ட்ல பார்த்துக்கிட்டியா?
இன்னும் இந்த அக்கா ஏதோ ஒரு இடம் சொல்லிச்சுல, அதையும் போய் பார்க்கணும். எங்க வீட்டுக்காருக்கு பிடிச்சாதான், எனக்கெல்லாம் பிடிக்க கூடாது, அவருக்கு பிடிக்கணும்.
ஐயோ
அவருக்கு சுவிட்ச் பாக்ஸ் மெயினு, மிஷின் போடுறது. அவங்கெல்லாம் சுவிட்ச் பாக்ஸ் சரியில்லை.
அவங்க இல்லை.
அதனால எல்லாத்தையும் பார்ப்பாரு.
ஆண்டி எல்லாத்தையும் கயிறு கட்டிட்டேன், சீக்கிரமா கயிறியா நீங்களும் வாங்கன்னு சொல்லிட்டு வா, போ போ.
வீட்டுக்கும் குடோனுக்கும் ஜெயண்ண வீடு தான் இருக்கணும்னு விதி இருந்தா யாராலையும் மாத்த முடியாது. ஏங்கா எங்க சுத்தி அங்க சுத்தி திருப்பி இங்கதான்க்கா வர்ற மாதிரி இருக்கு.
பறிஞ்சு போச்சு சொன்ன பாரு.
என்ன கத்திங்கிறாங்க?
ஆனா என்னைய தவிர வேற யாரா இருந்தாலும் வீட்டை சுத்தமா வச்சுக்க மாட்டாங்க.
குப்பையா வச்சுப்பாங்க.
ஆமா.
இல்ல கார் இங்க யாருக்கு அது?
ஆ
தோப்புக்காரு மேல இருக்கிறவங்க.
பிரியாணிக்காரக்காரவங்களோடது வாசல்ல நிக்குதா?
இது எல்லாத்துக்கும் சௌகரியமா வண்டி விடுறதுக்கு.
இருந்துச்சு.
அதனால பாக்குறாரு இத.
ம். அங்கெல்லாம் அங்க வந்து வண்டி விடுறதுக்கு இடம் கிடையாது.
அதனால பாக்குறாரு அமௌண்ட் அதிகமா இருக்குதுல்ல. அது சின்னதா இருந்தாலும் சரியான வியாபாரம் தெரியுமா உங்களுக்கு?
அங்க இப்ப பிசியோதெரப்பி வந்திருக்கு. பிசியோதெரப்பி அங்க பிசியோதெரப்பி வந்திருக்கு. பவானி அந்த ஃபர்ஸ்ட் வச்சிருந்தாருல ஹாஸ்பிட்டல் வந்திருக்கு. அது இந்த அளவு தான்க்கா இருக்கும்.
என்ன ஜுரம்
இந்த அளவு தான், இதேதான், இந்த அளவு தான்.
சரக்கு முடிஞ்சா லாரியில வந்து இறங்கும் சரக்கு.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. லாரி உள்ள வந்து போட்டு போயிருவாங்க. இது உள்ளன்றனால வராது லாரி.
சூடா இருக்குதா பைய? சூடா இருக்குது.
அவ ஹீட்டு.
அப்போ
ஹாய் வாங்க.
எச்சில வாங்க. பார்த்து பார்த்து.
போனை நாத்திட்டு வந்துட்டேன். ஏய் என் போன் எங்கடி?
பண்றாரு
ஏய் இந்தா காஃபியா அத்தாட போய்.
பண்றாரு.
ஏய் இந்தா காஃபியா அத்தாட போய் குடுத்துட்டு வந்து ஓடு.
போடி.